Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கொடானு கோடி நமஸ்காரம். உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் பெருக வேண்டுமா? ஐஸ்வர்யமே இல்லைங்க, வந்தா நல்லா இருக்கும், பெருகணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா சின்ன pariharam ஒண்ணு சொல்றேன். அது செஞ்சீங்கன்னா உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் எப்பொழுதுமே பொங்கும், தங்கும். என்ன pariharam? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கல்லு உப்பு வாங்குங்க சொன்னேனா இல்லையா? நீங்களும் வாங்க ஆரம்பிச்சீங்களா இல்லையா? அதுக்கப்புறமா உங்க வீட்டுல கொஞ்சம் ஐஸ்வர்யம் இருக்கா இல்லையா? இருக்கு. வாங்கினீங்க, ஐஸ்வர்யம் இருக்கு. இப்போ மேலும் அந்த ஐஸ்வர்யம் தங்கணும், அந்த வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கணும், வாங்கினா இன்னும் தங்கணும் அப்படின்னா சின்ன pariharam, உங்களால் செய்ய முடியக்கூடிய ஒரு பரிகாரத்தை சொல்றேன், செய்யுங்க. வெள்ளிக்கிழமை நீங்க உப்பு வாங்குறீங்களா? காலையில வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குறீங்க. நேர அந்த உப்பை வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போகாதீங்க. நேர பெருமாள் கோவில் வரணும். அந்த பெருமாள் வெங்கடாஜலபதியாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? வெங்கடாஜலபதி, ஸ்ரீனிவாசர், ஏதோ ஒரு பேர்ல ஸ்ரீனிவாசரா இருக்கலாம், அதாவது லட்சுமி பாலாஜியா இருக்கலாம், அதுக்கு அடுத்தது வந்து பிரசன்ன வெங்கடாஜலபதியாக இருக்கலாம், பிரசன்ன வெங்கடாஜலபதியாக இருக்கலாம். சில கோவில ஏழுமலையான்னு பேர் வச்சிருப்பாங்க, ஏழுமலையானா இருக்கலாம். ஆனா திருப்பதியில இருக்கிற அந்த ஏழுமலையான் சொரூபத்துல நம்ம ஊர்ல இருக்கிற பெருமாளுடைய காலடியில அந்த உப்பை வச்சு வாங்கி மகாலட்சுமி தாயார் கையில வச்சு நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு போய் உங்க பழைய உப்போட இந்த உப்பை சேர்த்து நீங்க உங்களுடைய சமையல்ல போட்டு வர உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் என்றென்றும் நிலைத்து நிற்கும். லட்சுமி கடாட்சத்தை விட ஐஸ்வர்ய லட்சுமியோட கடாட்சம் அங்க இருக்கும். ஐஸ்வர்ய லட்சுமியோட கடாட்சம் அங்க இருந்தா என்ன கிடைக்கும்? பணமும் மன நிம்மதியும் ஒரு சேர கிடைக்கும். நம்ம அதுக்கு தானே இன்னைக்கு லோல் பட்டுட்டு இருக்கோம். பணமும் வேணும், மன நிம்மதியும் வேணும். பணம் இருக்கும், நிம்மதி இருக்காது. நிம்மதி இருக்கும், பணம் இருக்காது. எத்தனை வீட்டுல பார்த்திருக்கோம் நம்ம. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை சுத்தி சுத்தி உங்களை அடிக்கும். அடிக்குதா? அந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சின்ன pariharam, இந்த உப்பு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கும். இல்ல நான் திருப்பதி போனேன், திருப்பதி போனேன், அன்னைக்கு வெள்ளிக்கிழமையும் இல்லை என்ன இல்லை, செவ்வாய்க்கிழமை போனேன் சாமி, அங்கேருந்து உப்பு வாங்கிட்டு வரலாமா? தாராளமா வாங்கிட்டு வாங்க. அங்க இருக்கிற உப்பை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல இருக்கிற உப்போட கலங்க. அடிக்கடி திருப்பதி போக முடியாது இல்லையா? அப்ப மாசம் ஒரு தடவை நீங்க உப்பு வெள்ளிக்கிழமை வாங்கணும். வெள்ளிக்கிழமை வாங்கும் பொழுது அந்த உப்பை பெருமாளுடைய காலடியில வைத்து தாயாருடைய கைகள்ல வச்சு நீங்க வாங்கி உங்க வீட்டு சமையல்ல நீங்க யூஸ் பண்ண என்ன பண்ணாலும் மோரு வரவங்களுக்கு கொடுக்கணுமா, நல்லா அந்த கல் உப்பை பொடி பண்ணி போடுங்க, தப்பு கிடையாது. அப்ப என்ன ஆகும், உங்க வீட்டுல ஐஸ்வர்ய மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஐஸ்வர்ய மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைச்சா பணமும் மன நிம்மதியும் உங்க வீட்டுல ஒரு சேர இருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது நடக்குமா சாமி? அதாவது ஒரு விஷயத்தை நாம் தெய்வீக காரியத்தை நாம் செய்யும் பொழுது நம்பிக்கையோடு நாம் செய்தால் என்னைக்குமே நமக்கு பெருமாளுடைய கடாட்சமும் மகாலட்சுமியோட கடாட்சமும் இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில செய்யணும். இதை நான் குளிச்சுட்டு 6 மணி, அதாவது 8 மணிக்குள்ளார, 6லிருந்து 8 மணிக்குள்ளார இதை செய்யுங்க. ஒருவேளை நான் மறந்துட்டேன், வீட்டுல சொல்லிட்டே இருந்தாங்க, நான் மறந்துட்டேன், கவலைப்படாதீங்க. மறந்தவர்களுக்கு சாயங்காலம் 6 to 7 இதை நீங்க கண்டிப்பா செய்யணும். அப்படியே நான் மறந்துட்டேன்னா நீங்க வரக்கூடிய வேதனையை நீங்க தான் அனுபவிக்கணும், யாரும் அனுபவிக்க முடியாது. கரெக்டா? அப்ப என்ன பண்ணும், உங்களுடைய ஷெட்யூல்ல எல்லாருமே அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மந்த்லி சாமான் ஒரு லிஸ்டே எழுதி ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. அதாவது வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா கேளுங்களேன், நீங்கெல்லாம் எப்படி மந்த்லி சாமான் வாங்குனீங்க? இன்னைக்கு வந்து என்னென்ன வேணுமோ குரோசரிஸை தட்டினா வீட்டுக்கு வந்துடும். அப்பெல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் மந்த்லி சாமான் ஒரு லிஸ்ட் எழுதிட்டு போகணும், எழுதிட்டு போய் கடையில கொடுக்கணும். அவங்க அவங்க லிஸ்ட்டை பார்த்து எல்லாம் எடுத்து போடுவாங்க. போட்டுக்கிட்டு எல்லாம் முடிச்சோன்னா பணத்தை கொடுத்துட்டு வீட்டில் வந்து சப்ளை பண்ணிட்டீங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. வீட்டில் எண்ணி வாங்கணும். இது அந்த காலத்துல. அதுக்கு முன்னாடி எல்லாமே லூஸ்ல தான் இருக்கும். பொட்டலங்கட்டி பொட்டலங்கட்டி கொடுப்பாங்க, வந்து ஒரு டப்பால போட்டு வச்சுப்பாங்க. ரைட்டா? ஸோ இப்போ நம்ம எல்லாமே ஆன்லைன்லங்கிறோம், நேராக போகிறோம், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் அப்படின்னு இருக்கு, அங்கே போய் நமக்கு வேணுங்கிறத வாங்குறோம். இப்போ வாங்கும் பொழுது உங்க மைண்டில் நீங்க செட் பண்ணிக்கோங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கணும். இல்லை உப்பு நிறையா இருக்கு, இந்த வெள்ளிக்கிழமை வேண்டாம் அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்குறேன்னா தாராளமா வாங்க.
தாராளமா வாங்குங்க, தவறே கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், சூட்சகமான ஒரு விஷயம் என்னன்னா, வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வர அன்னைக்கு கண்டிப்பா உப்பு வாங்கியே ஆகணும். வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும். அதாவது நிறைஞ்ச பௌர்ணமி இருக்கும், வெள்ளிக்கிழமை வரும். அன்னைக்கு கண்டிப்பா அந்த உப்பு வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உப்பை வாங்கி நேர பெருமாளுடைய சன்னதியில வச்சுட்டோ லக்ஷ்மி கிட்ட கையில கொடுத்து வாங்குங்க, நிறைய ஐஸ்வர்யம் பெருகும். எப்ப வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் எப்பெல்லாம் வருதோ அப்ப. இது ஒரு சின்ன சின்ன சூட்சமங்கள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் பெரியவர்கள் எல்லாம் செய்திருக்காங்க. நீங்க கேட்டா சொல்லுவாங்க, ஆமா நாங்கெல்லாம் அப்ப செஞ்சோம், காலதேச வர்த்தமானத்துல நாங்க மறந்து போயிட்டோம்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? இப்ப ஐஸ்வர்யமும் வேணும், மகாலட்சுமி கடாட்சமும் வேணும் உங்களுக்கு, அப்படிதானே? அப்ப ஐஸ்வர்ய மகாலட்சுமி, ஐஸ்வர்ய மகாலட்சுமி இவருடைய கடாட்சம் கிடைக்கணும்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி பெருமாளுடைய காலடிகளையும் மகாலட்சுமி கையிலையும் கொடுத்து வாங்குங்க. ஐஸ்வர்யம் மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு நிச்சயமா வருவா. நம்பிக்கை வேணும். மாசா மாசம் வாங்கலாம், இல்ல வாரா வாரம் வாங்கலாம். கொஞ்சம் உப்பு இருந்தாலும் பரவாயில்ல, அதோட ஆட் பண்ணிட்டே வாங்க. சரிங்களா? ஈஸி தானே இது? ஈஸி தானே? உப்பு வாங்குறதுங்கிறது என்ன, உங்க வீட்டுக்கு வாங்க போறீங்க, வாங்குங்க. ஐஸ்வர்ய மகாலட்சுமிய உங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க தாராளமா. ஐஸ்வர்யமும் மகாலட்சுமி கடாட்சமும் என்றென்றும் உங்க வீட்டுல நிலைத்து நிற்கும். மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.